வீரா சீரியல் ரிவ்யூ பார்க்கலாம். என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மணி டிரைவரை வந்து கடைக்கு தர தரன்னு இழுத்துட்டு வந்து ராமச்சந்திரன்ட்ட, ஐயா தப்பு பண்ணவன் இந்த கிடச்சிட்டான் பார்த்தீங்களா, கார்த்தி மேலே எந்த தப்பும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்ன சொல்கிறீங்க அப்படின்னோடனே, அன்னைக்கு சரக்கை மாற்றி வச்சது இவன் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. உண்மையை சொல்ல போறியா இல்லையா அப்படின்னு ராமச்சந்திரன் அடிக்க, கார்த்தி இப்படியெல்லாம் கேட்டால் இவன் உண்மையை சொல்ல மாட்டான்னு கார்த்தியும் அடிக்கிறாரு. டேய் வேணாம் விடு ராகவா, போலீஸ்க்கு ஃபோன் பண்ணு, அவர் வந்து கேட்குற விதத்தில் கேட்டால் இவன் உண்மையை தானாக சொல்லுவான் அப்படின்னு ராமச்சந்திரன் சொன்னோன்னே ராகவன் வந்து ஃபோன் பண்ண போகிறாரு. அப்போ ஐயா நான் உண்மையை சொல்லிடுறேன், ஆனால் உங்கள் குடும்பத்தாள் தான் இதை செய்ய சொன்னது, நான் சொன்னால் உங்களுக்குள்ளே பிரச்சனை வரும், என்னால் ஏன் உங்களுக்கு வந்து பிரச்சனை வரணுன்னொன்னே, என் குடும்பத்தாளா யாருன்னு முதல்ல சொல்லு அப்படின்னு ராமச்சந்திரன் கேட்டோன்னே, டிரைவர் கண்மணியை வந்து பார்த்தோன்னே கண்மணிக்கு தூக்கி வாரி போடுது. அதுக்கப்புறம் என்னால் உங்களுக்குள்ளே பிரச்சனை வரும்னு தான் நான் எதுவும் சொல்லலை அப்படின்னோடனே, நீ இப்போ யாருன்னு சொல்கிற அப்படின்னோடனே, உங்கள் மருமக வீரா தான் இதை செய்ய சொன்னது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. டேய் பொய்யெல்லாம் சொல்லாத, வீரா அந்த மாதிரி ஒரு நாளும் செய்ய சொல்ல மாட்டானோன்னே, அவங்க தான் என்கிட்ட காசு கொடுத்து செய்ய சொன்னாங்க அப்படின்னோடனே, வீரா மேலேய பழிய தூக்கி போடுற செஞ்சதெல்லாம் செஞ்சுட்டு அப்படின்னு கார்த்தி திரும்பவும் அடிக்க போகும்போது வீரா வந்து நிறுத்து கார்த்தி, நான் தான் இதெல்லாம் செய்ய சொன்னேன் அப்படின்னோடனே, என்ன வீரா பேசுகிற, நீ ஏன் அப்படி செய்ய சொன்ன அப்படின்னு கேட்டோன்னே ராமச்சந்திரன், ஆமாம் நீங்கள் வந்து கார்த்திக் வந்து பொறுப்பெல்லாம் கொடுத்து முதலாளி ஆக்கிட்டீங்க, வீரா மாறனுக்கு வந்து எதுவுமே கொடுக்காம எங்களை வந்து கீழே தள்ளிட்டீங்க, கடைசி பொறுப்பை கொடுத்துருக்கீங்க, அந்த ஒரு வெறுப்பில் தான் இதெல்லாம் செஞ்சேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இவருக்கு கீழே நாங்கள் வந்து வேலை பார்க்கணுமா, அது எனக்கு பிடிக்கலை, அதனால தான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. அதுக்கப்புறம் ராமச்சந்திரன், நீ ஏன் அப்படி பண்ணுன, இதையெல்லாம் என்னால் நம்புறதா என்னன்னே தெரியல, யாரை நம்புறது என்னன்னே புரியல அப்படிங்கிற மாதிரி சொன்னேன்னா, கண்மணி ஏன் இவ எல்லா பழியும் அவ மேலே போட்டுக்கிட்டா நாம செஞ்சதெல்லாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் வந்து மனசில் வந்து யோசிக்கிறாங்க.